அனைவருக்கும் வணக்கம். சைவ சமய குரவர் நால்வர் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல திருஞான சம்பந்தர் பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூர் என்ற ஊரில் புகழனார் மாதினியார் இவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் திருநாவுக்கரசர். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். இவர் முதல்ல சிறு வயதுல சமண சமயத்துல இருக்கிறார். எதற்காக சமண சமயத்துக்கு போறார் அப்படின்னா, ஏற்கனவே தன்னுடைய பெற்றோர் இறந்துடுறாங்க. தன்னுடைய தமக்கையால், தன்னுடைய அக்கா திலகவதியாரால் தான் வந்து அவர் வளர்க்கப்படுறார். திலகவதியார் ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு சைவ சமயத்தில் ஈடுபாடு கொண்டவர். அவருடைய கணவன் இறந்ததுக்கு அப்புறமா இந்த மருள் நீக்கியாரா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் ரொம்ப வெறுப்படைந்துடுறார் வாழ்க்கை மேலே. வாழ்க்கையோட நிலையாமையை யோசிக்க ஆரம்பிக்கிறார். வாழ்க்கை எப்படி நிலையற்றதா இருக்கு அப்படின்றத உணரும் பொழுது அவர் வந்து நிலையாமையை போதிக்கக்கூடிய சமண சமயத்தை தழுவுறாரு. அங்க வந்து அவர் தருமசேனராய் இருக்கிறார். ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு சமண சமய ஆளா அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய சகோதரியான அந்த திலகவதியார் வந்து ரொம்ப தீவிரமான சைவ சமய ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அப்ப அவர் வந்து கடவுள்கிட்ட ரொம்ப உருகி வேண்டுறாரு. தன்னோட தம்பி வந்து இப்படி சமணத்துக்கு போயிட்டான், அவன் சைவத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப உருகி வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சூழல் என்ன ஆகுது அப்படின்னா, மருள்நீக்கியாருக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயங்கரமான வெப்பு நோய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூளை நோய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வயிற்றுல வந்து வலி வருது, தாங்கவே முடியாம அவர் கஷ்டப்படுறாரு. அப்படி கஷ்டப்படும் பொழுது அந்த சூளை நோயை தீர்க்கிறதுக்காக அவருடைய சமண சமயத்தில் நிறைய மருத்துவம் பார்க்குறாங்க, நிறைய முயற்சிகள் பண்றாங்க, எதுவுமே பண்ண முடியல. ஒரு சூழல் வரும்ல, எதையாவது பண்ணி என்னத்தையாவது சாப்பிட்டு சரியானா போதும் அப்படிலாம் நினைப்பாங்கல்ல. அந்த கொள்கை எல்லாத்தையும் தாண்டி யோசிக்கிற ஒரு சூழல் வரும். ரொம்ப தன்னுடைய மரபுக்கே அப்பாற்பட்ட பல விஷயங்களையும் செய்ய தயாராகிடும். அந்த அளவுக்கு அவருக்கு வலி தாங்க முடியல. அப்ப அவருடைய சகோதரி சொல்றாங்க, நான் வந்து இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவர் அதை திருநீற்று பூசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு பரவாயில்ல, எனக்கு இது சரியானா போதுன்ற மனநிலையில இருக்கும் பொழுது அவங்க வந்து அவருக்கு வந்து அவருடைய உடல்ல திருநீற்றை வந்து பூசி கடவுளை வணங்குறாங்க. யாரு? திலகவதியார். அப்போ அவருடைய அந்த சூளை நோய் நீங்க அவர் அப்படியே வந்து சைவத்துக்கு மாறிடுறாரு. அவர் வந்து அப்படி சைவத்துக்கு மாறும் பொழுது கூற்றாயினவாறு விளக்கலீர் என்ற முதல் பாடலை பாடி சைவ திருமுறைகளை பாட ஆரம்பிக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். இவர் வந்து இதை எங்க பாடினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவதிகை வீரட்டானத்தில் பாடுகிறார். திருவதிகை வீரட்டானத்தில் தான் இந்த பாடலை முதன் முதல்ல பாடுறாரு. அதுதான் அவருடைய முதல் பாடலாய் இருக்கு. அதில் அந்த அந்த பாடல் இடம்பெறக்கூடிய பதிகம் தான் முதல் பதிகமாயிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இவருடைய இயற்பெயர் மருள்நீக்கியார்னு பார்த்தோம். சமண சமயத்தில் தருமசேனராய் அழைக்கப்படுகிறார். இவருடைய சிறப்பு பெயர்கள் திருநாவுக்கரசர் என்பதே சிறப்பு பெயர் தான். அதாவது திருநாவுக்கு அரசர்.
இறைவனை புகழக்கூடிய திருநாவிற்கு அரசர் அப்படின்றதான் திருநாவுக்கரசர். இவரை வந்து உழவார படையாளி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது உழவார படை கொண்டு கோவிலை வந்து சுத்தம் செய்வது, கோயிலை வந்து பாதுகாப்பது, இந்த பணியை வந்து அவர் செய்கிறார். அதாவது கடவுளை புகழ்வது மட்டும் இல்ல, கோவிலுடைய புற தூய்மை பணியையும் அவர் பார்க்கிறார் அப்படின்ற அடிப்படையில் அவரை வந்து உழவார படையாளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாகீசர் அப்படின்ற பெயரும் தாண்டகவேந்தர் என்ற பெயரும் அவருக்கு இருக்கு. அவர் அப்பர் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறார். அவர் அப்பர் என்று அழைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பந்தர், ஞான சம்பந்தர் தான் வந்து அவரை அப்பர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. அதாவது அவர் வந்து பல தலங்களுக்கும் சம்பந்தரை தன்னுடைய தோள்ல சுமந்து போறார். குழந்தையா இருக்கக்கூடிய சம்பந்தரை தோள்ல சுமந்து செல்கிறார். அப்ப அந்த சம்பந்தர் வந்து இவரை பார்த்து, திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை பார்த்து அப்பர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. அந்த பெயரை இவருக்கு நிலைத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்பர்ன்ற பெயர் திருநாவுக்கரசரை எந்த அளவுக்கு சொல்லுவாங்க அதே அளவுக்கு அப்பர்ன்ற பெயரும் வந்து அவரை குறிக்க பயன்படுத்தப்படுது அப்படின்றத பார்க்குறோம். அவர் பாடிய பாடல்கள் 4, 5, 6ஆம் திருமுறைகளை வந்து அவர் பாடியிருக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். இந்த சைவ சமய முதல் 3 குரவர்களும் பாடிய அந்த 7 திருமுறைகளுமே தேவாரம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இவருடைய திருமுறைகள் குறிப்பா வந்து தேவாரம் அப்படின்ற சொல்லால் அழைக்கப்படுது. அந்த தேவாரம்ன்ற சொல்லுக்கே உரியது அப்படின்னு சொல்லி அப்பருடைய திருமுறைகளை சொல்லுவாங்க. திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் இது அடங்கியதாய் அந்த முதல் 4 திருமுறை, முதல் 4லிருந்து 6வது திருமுறை, 4, 5, 6ஆம் திருமுறைகள் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இவருடைய முதல் பாடல் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, கூற்றாயினவாறு விளக்கலீர் என்பதை இவருடைய முதல் பாடலாக இருக்கு. அந்த பாடலை கொண்ட பதிகம் தான் முதல் பதிகமாயிருக்கு. இவர் பாடிய பதிகங்கள் மொத்தம் 313 பதிகங்கள், 3066 பாடல்கள் அப்படின்றத பார்க்குறோம். அதாவது இது கிடைக்கக்கூடியது. இவர் பாடியது 49,000 பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதாவது இவர் பாடியது 49,000 பாடல்னு சொல்றாங்க. சிலர் வந்து இவரும் சுந்தரரும் சேர்ந்து பாடிய பாடல்கள் 49,000 பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கிடைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா 3066 பாடல்கள் அப்படின்றது தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இவருடைய பாடல்கள்ல 10 பண்கள் வந்து பயன்படுத்தப்படுது. 10 பண்களால், இசை பண்களால் இவருடைய பாடல்கள் பாடப்படுது. இவருடைய பாடல்கள்ல தாண்டகம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த தாண்டகத்தில் சிறப்பு பெற்றவர் அப்படின்ற அடிப்படையில் தான் தாண்டகவேந்தர் அப்படின்னு சொல்றோம். இவருடைய ரொம்ப குறிப்பிடத்தகுந்த விஷயம் அப்படின்னா சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவராய் இவர் பார்க்கப்படுறார். சங்கம் என்ற சொல்லை தன்னுடைய பாடலில் பயன்படுத்துறாரு அப்படின்றத பார்க்கிறோம்.
அது வந்து இவருடைய குறிப்பிடத்தகுந்த விஷயம். நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிழி தருமிக்கு அருளியோன் கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அங்க சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவராய் இந்த நாவுக்கரசர் இருக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். இவர் மொத்தம் வாழ்ந்த காலம் 81 ஆண்டுகள். ஏறக்குறைய இந்த முதல் நான்கு மன்னிக்கணும், முதல் நான்கு சமயக்குறவர்கள்லேயே அதிக காலம் வாழ்ந்தவர் இவர்தான் அப்படின்றத பார்க்குறோம். 81 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாரு. அதற்கடுத்து வரக்கூடியது ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். இவர் திருமுனைப்பாடி நாட்டில் சடையனார் இசைஞானியாருக்கு மகனாக பிறகிறார். இவருடைய இயற்பெயர் ஆரூரர். ஆரூரர் என்பது இவருடைய இயற்பெயர். சிறப்பு பெயர்கள் சுந்தரர் என்பது இவருடைய சிறப்பு பெயர் தான். அதாவது சுந்தரர் என்ற பெயர் எதற்காக? அவர் சுந்தரம், அழகு, அழகு நிறைந்தவர் அப்படின்ற பொருள்ல. அதுக்கப்புறம் வன் தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர், திருநாவலூரார், அதுக்கப்புறம் சடங்கவி சிவாச்சாரி, இதெல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்றத பார்க்குறோம். யாருக்குரிய சிறப்பு பெயர்கள்? சுந்தரருக்குரிய, மன்னிக்கணும், திருநாவலூரார், இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்கள். சடங்கவி சிவாச்சாரியாருடைய மகளை அவர் திருமணம் செய்வதற்காக இருக்கும் பொழுதுதான் இறைவன் வந்து அவரை தடுத்தாட்கொள்றார் அப்படின்றத பார்க்குறோம். அதாவது சுந்தரரை பத்தி சொல்லும் பொழுது ஒரு முற்பிறவி கதை சொல்றாங்க. அவர் வந்து தேவலோகத்துல இருக்கிறாரு. தேவலோகத்துல இறைவனுக்கு ரொம்ப அணுக்கமா இருக்கக்கூடியவரா இருக்கிறாரு. அப்ப இறைவனுக்கு தொண்டு செய்யாமல் அங்க இருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் பால் காதல் கொண்டு அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்காரு. அப்போ நீ பூலோகத்துக்கு போய், உனக்கு இதுதான் வந்து பெரிய விஷயம்னு நினைக்கிறேல, பூலோகத்துக்கு போய் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து அதுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை தெரிஞ்சுட்டு வா, அப்போ உனக்கு வந்து இதுல இருந்து நீ விடுபட்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அப்போ அவர் அங்க இங்க வந்து திருமணம் செய்ய வேண்டியது அந்த இரண்டு பெண்கள், வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாய் முடிக்கப்படுது. அப்போ அந்த இடத்திற்கு போய் அவரை வந்து இறைவன் அந்த நமக்கு தெரியும் இல்லையா, நீ வந்து எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அடிமை சாசனம் இருக்குன்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் உடனே அந்த ஓலை சுடியை கிழிச்சு போடுறாரு. அப்புறமா அது வந்து நகல் தான், உண்மையானது என்கிட்ட இருக்குன்னு திரும்பி எடுத்து கொடுக்குறாரு. அதற்கப்புறம் சூழலை புரிஞ்சுட்டு அவர் வந்து எப்படி நான் உனக்கு அடிமையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான் அப்ப அவர் தான் யார் அப்படின்றது அவருக்கு வெளிப்படுது. அதுக்கப்புறம் அந்த இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு அவர் வந்து முழுக்க முழுக்க இந்த பக்தி வாழ்க்கை வாழ்றார் அப்படின்றத பார்க்கிறோம்.
இவர் பாடிய பாடல்கள் 7ஆம் திருமுறை. இவர் பாடியது மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38,000 பாடல்கள் பாடியதாய் சொல்லப்படுது. ஆனால் நமக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடியது 1026 பாடல்கள் கிடைக்குது. இவருடைய பாடல்கள்ல 18 பண்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இசை பண்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இவருடைய காலம் 9வது நூற்றாண்டு. இவருடைய காலம் எந்த காலம்? 9வது நூற்றாண்டு. இவர் பாடிய முதல் பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பித்தா பிறை சூடி பெருமானே, அந்த இறைவனை பித்தனே பிறை சூடிய பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல்ல அவர் வந்த உடனே அவர் கேட்கிறாரு, நீ பித்தனா, உனக்கு நீ என்ன அடிமைன்ற உன்னை பார்க்க வந்து, ஏன்னா இவர் நல்ல வசதியான வீட்டுல வளர்றாரு, அவர் வந்து ரொம்ப ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு அந்தணர வேடத்துல வருவார் இறைவன். இப்போ நீ பித்தனா, நீ எப்படி இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப அந்த வார்த்தையை எடுத்து கொடுக்க அந்த வார்த்தையிலிருந்தே அவர் பாடுறாரு அப்படின்றத பாக்குறோம். அப்படி அவர் பாடிய முதல் பாடல் பித்தா பிறை சூடி பெருமானே. இவர் இறைவனோடு கொண்ட உறவு அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சக மார்க்கம், தோழமை மார்க்கம். தோழமை மார்க்கத்துலதான் வந்து இவர் இறைவனை பாடுகிறார் அப்படின்றத பாக்குறோம். அது குறிப்பிடத்தகுந்த விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் அதாவது இவருடைய நெறி என்னன்னு பார்த்தோம், தோழமை நெறி. தோழமை நெறியில இறைவனை வந்து வழிபட்டார். அதை வந்து எப்படி சொல்றாங்க, சகமார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க, யோக நெறி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதெல்லாமே வந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள். யாரை பற்றியவை அப்படின்னு பார்த்தோம்னா சுந்தரரை பற்றி. அடுத்து வரக்கூடியது சுந்தரரை அடுத்து வரக்கூடிய நான்காவதாய் வரக்கூடியவர் மாணிக்க வாசகர். இவருடைய இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லாமே வந்து தேவாரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மாணிக்க வாசகருடைய பாடல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவாசகம், திருக்கோவையார் இரண்டையும் பாடியவர் மாணிக்க வாசகர். இவருடைய ஊர் திருவாதவூர். திருவாதவூரை சேர்ந்தவர் தான் மாணிக்க வாசகர். இவருடைய காலம் 9வது நூற்றாண்டு. இவர் அரிமர்த்த பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனுடைய அரசவையில் அமைச்சராக இருந்தவர். அரிமர்த்தன பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், அரசவையில் அமைச்சராக இருந்தவர் அப்படின்றத பார்க்கிறோம். இவருக்கு தென்னவன் பிரம்மராதித்யன் என்ற சிறப்பு பட்டம் பெற்றவராகவும் இந்த மாணிக்க வாசகர் இருக்கிறாரு. இவர்கிட்ட தான் வந்து பணம் கொடுத்து குதிரைகள் வாங்கி வர சொல்லும் பொழுது அந்த பணத்தை கொண்டு கோவில் பணியெல்லாம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த குதிரையை வாங்கி கொடுக்க முடியாத சூழல்ல அவர் வந்து இறைவன் வந்து நரியை பரியாக்கி கொடுக்கிறது, திரும்ப பரியை நரியாக மாற்றுவது இப்படின்னு சொல்லி திருவிளையாடல் செய்தது எல்லாமே வந்து இவருடைய தான். இவருடைய கதையில அந்த பிட்டுக்கு மண் சுமந்தது எல்லாமே வரக்கூடியதா இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இவர் வாழ்ந்த காலங்கள் மொத்தம் 32 ஆண்டுகள். இதுல அவர் திருவாசகமும் திருக்கோவையாரும் பாடுறாரு. திருவாசகத்தில் 659 பாடல்களும் திருக்கோவையாரில் 400 பாடல்களும் இருக்கு. இவருடைய பாடல்களை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். ஜியு போப் தான் இவருடைய பாடல்களை திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ்வளவு இனிமையானது திருவாசக பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஜியு போப் குறிப்பிடுறார். அப்படி குறிப்பிட்டு அதை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். இவருடைய மார்க்கம் ஞான மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இறைவனை ஞான மார்க்கத்தில் வழிபடுபவராய், தன்னை வந்து இறைவனுடைய அடியானாய் கருதக்கூடியவராய் இருக்கிறாரு மாணிக்க வாசகர் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இவருடைய பாடல்ல நிறையா பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள் இடம்பெறுது. நாட்டுப்புற பாடல்கள்ல இருக்கக்கூடிய சந்த அமைப்பும் இருக்கு. பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள் பொற்சுண்ணம் இடித்தல், தெள்ளேணம் கொட்டல், திருத்தோள் நோக்கம், பூவள்ளி கொய்தல், அம்மானை ஆடல், ஊசலாடல், இந்த பெண்களின் விளையாடல்கள் இதுல இருக்கிறத பார்க்க முடியுது அப்படின்றத பார்க்கிறோம். இறைவனை தன்னுடைய ஆசிரியனாகவும் தன்னை ஒரு சீடனாகவும் கருதக்கூடிய அந்த நெறி, அதுதான் வந்து அடியான் நெறி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படிப்பட்ட நெறி தான் அவருடைய நெறியா இருக்கு. அதை ஞான மார்க்கம், ஞான நெறின்னு சொல்றாங்க, சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதா இருக்கு அவருடைய நெறி.